Karnataka மாநிலத்தில் கடந்த பிப்ரவரி மாதத்தில் கலாச்சாரத்துறை அமைச்சராக இருந்த சிவராஜ் எஸ் தங்கடகி என்பவர் சட்டமன்றத்தில் கன்னட மக்களுக்காக ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருந்தார். அதில் மாநிலத்தில் செயல்படும் அனைத்து MNC நிறுவனங்களும் அறிவிப்பு பலகைகளில் பணிபுரியும் கன்னடர்களின் எண்ணிக்கையை காட்ட வேண்டும் என்று கூறியிருந்தார். கடந்த சில மாதங்களாகவே கர்நாடகாவில் கன்னட மொழிக்கு முக்கியத்துவம் தரப்பட வேண்டும் என்றும் சொந்த மாநிலத்தவர்களின் நலனை கருத்தில் கொள்ள வேண்டும் என்றும் அரசியல் புள்ளிகள் கோரிக்கை வைத்து வந்தனர். இதனிடையே சில வாரங்களுக்கு முன்பு கன்னட அமைப்புகள் போராட்டம் நடத்தின. அதாவது கர்நாடகாவில் அரசு மற்றும் தனியார் நிறுவனங்களில் வெளி மாநிலத்தவர்களுக்கு வேலைவாய்ப்பு வழங்குவதை விட உள் மாநிலத்தவர்களுக்கே வேலை வழங்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்து போராட்டம் நடத்தப்பட்டது. இந்த போராட்டங்களின் எதிரொலியாக தற்பொழுது கன்னட மக்களுக்கு வேலைவாய்ப்பில் 100% ஒதுக்கீடு செய்யப்பட்டிருப்பது பிற மாநிலத்தவர்களை அதிர்ச்சியடைய வைத்துள்ளது. இதற்கான மசோதா தயார் செய்யப்பட்டு கர்நாடக மாநில முதலமைச்சர் சித்தராமையா தலைமையில் நடைபெற்ற அமைச்சரவை கூட்டத்தில் ஒப்புதலும் அளிக்கப்பட்டது. கர்நாடக மாநில வேலைவாய்ப்பு மசோதா 2024 என்று அழைக்கப்பட்ட இந்த மசோதாவை சட்டமன்றத்திலும் தாக்கல் செய்ய உள்ளார் சித்தராமையா. தனியார் நிறுவனங்களில் மேலாளர் உள்ளிட்ட நிர்வாக பதவியில் 50%, நிர்வாக பொறுப்பல்லாத பிற பதவிகளில் 75% கன்னடர்களுக்கே ஒதுக்க வேண்டும் என்று மசோதாவில் தெரிவிக்கப்பட்டது. கர்நாடகாவில் பிறந்து வளர்ந்தவர்கள் வேலைக்காக வெளி மாநில வெளிநாடுகளுக்கு செல்வதை தடுக்கும் வகையில் உள்ளூரிலேயே வேலைவாய்ப்பு வழங்குவதே இந்த மசோதாவின் நோக்கமாகும். அதன்படி கர்நாடகாவில் 15 ஆண்டுகளுக்கு மேல் வசிப்பவர்கள் கன்னட மொழியை தெளிவாக பேசி படித்து எழுதுவதற்கு திறன் படைத்தவர்களுக்கு நிறுவனத்தில் முன்னுரிமை அளிக்கப்படும். தனியார் நிறுவனங்களில் C மற்றும் D grade பதவிகளில் கன்னடர்களுக்கு 100% இடஒதுக்கீடு கட்டாயப்படுத்தப்பட்டது. இந்த அறிவிப்பை பின்பற்றாத தனியார் நிறுவனங்களுக்கு 10,000 ரூபாய் முதல் 25,000 ரூபாய் வரை அபராதம் விதிக்கப்படும் என்றும், மசோதாவின்படி நிறுவனங்களுக்கு ஒவ்வொரு நாளும் 100 ரூபாய் வசூலிக்கப்படும் என்றும் அறிவிப்பு வெளியானது. அத்தோடு நிபந்தனைகளுக்கு இணங்க தவறினால் நிறுவனங்களின் உரிமை ரத்து செய்யப்படும் என்றும் கூறப்படுகிறது. கன்னடர்களின் நலனை காக்கும் விதத்திலேயே இந்த மசோதா நிறைவேற்றப்பட்டிருக்கும் நிலையில் அங்கு வேலை பார்க்கும் தமிழர்கள் உள்ளிட்ட வெளி மாநில தொழிலாளர்களின் நிலை கேள்விக்குறியாகியுள்ளது. ஏற்கனவே தமிழ்நாட்டில் இருந்து கர்நாடகாவுக்கு செல்லும் லாரி டிரைவர்கள் அவ்வப்போது சரமாரியாக தாக்கப்படுவது வழக்கம். இதில் இப்படியான மசோதா நிறைவேற்றப்பட்டால் கர்நாடகாவில் நிறுவனங்கள் நடத்தி வருவோர், நிறுவனங்களில் வேலை பார்க்கும் வெளிமாநில தொழிலாளர்கள் தங்களை விரட்டியடித்து விடுவார்களோ என்ற அச்சத்தில் உறைந்துள்ளனர்.
இந்த விவகாரம் விஸ்வரூபம் எடுத்ததை தொடர்ந்து கர்நாடக முதலமைச்சர் சித்தராமையா தனது முடிவில் இருந்து பின்வாங்கினார். இன்ஃபோசிஸ் உள்ளிட்ட ஐடி நிறுவனங்களின் எதிர்ப்புகளை தொடர்ந்து தனியார் நிறுவனங்களில் 100% ஒதுக்கீடு என வைத்த இலக்கை பாதியாக குறைத்துக் கொண்டார். ஒரு மசோதாவுக்கு ஒப்புதல் அளித்து உடனே மசோதாவை திருத்திக் கொண்டது கர்நாடக அரசியலில் சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது.